அனைவருக்கும் வணக்கம். இது என்கே கார்டன். நான் உங்கள் நித்தியகுமரன். தென்னை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் மிக தரமான, ஆரோக்கியமான, அரசு தரச்சான்றிதழ் பெற்ற தரமான தென்னை கன்றுகள் மலிவான விலையில் நம்மகிட்ட கிடைக்குது. இப்போ நான் கையில் வச்சிருக்க இந்த தென்னங்கன்றுங்கிறது நம்மளுடைய டிபிக்கல் நம்மகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி, கற்பகங்கிற வெரைட்டி, நெட்டை கிராஸ் நெட்டை என்று சொல்லக்கூடிய நெட்டை மரம் தான். அதை சுப்பீர் நெட்டை, நல்ல ஒரு தேர்ந்த நெட்டையினுடைய மரம் கற்பகங்கிறது. வறட்சி, வேரலுகள், வண்டுக்கடி, குருத்தல்கள் சொல்லக்கூடிய அனைத்தையும் தாங்கி வளரும். கண்ணு இப்படி பிடிச்சா கையில் நிக்கிற மாதிரி இருக்கணும். காயை பார்த்தீங்கன்னா இந்த காயோட அளவு, காய் பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு. ஒரு கவர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா காய் நல்லா அருமையான காய். காய் சைஸை பார்த்துக்குங்க. கையளவு வச்சு காட்டினோம்னா ஒரு அடிக்கு மேலே காய் உங்களுக்கு அருமையான காய் பதம். வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபது காய் காய்க்கும். இளநியும் போட்டுக்கலாம், தேங்காவும் போட்டுக்கலாம். கொலைக்கு பதினெட்டு காய் இருக்கும். மூன்று வருஷத்துக்கு மேலே, மூன்று வருஷத்துல மூன்று வருஷத்துக்கு மேலே காப்புகள் ஆரம்பிக்கும். மேட்டாங்காடுங்க, தண்ணி கம்மியாக தான் இருக்கும், தண்ணி பாய்ச்ச முடியாது. நான் சைடாக தான் பண்ணுறேன். எனக்கு முழு நேர விவசாயம் இல்லை, அப்படி தென்னங்கன்று வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கிறேன், இல்லை வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்னு இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு ரகம் இந்த கற்பகம். நம்பி வாங்குங்க நம்மகிட்ட. நன்றி, வணக்கம்.